என்னங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க, நாளைக்கு கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு எடுத்துட்டு வராங்களாமா.
இப்ப என்னவா, வளகாப்புக்கு தானே அதெல்லாம் செய்யணும்.
அஞ்சு மாசத்துல அம்மா வீட்டில் இப்போ வளகாப்பு மாதிரி செய்வாங்களாம். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் அடுத்தவங்களாம் ஆக்கி போடுவாங்களாமா. எனக்குன்னு சொந்த பந்தன்னு யார் இருக்கா ஆக்கி போடுறதுக்கு? எனக்கு இருக்கிறது அம்மா மட்டும் தானே. அதான் அம்மா ஆக்கி எடுத்துட்டு வரேன்னாங்க.
என்ன சரி வர சொல்லு. எதுக்கும் ஒரு வார்த்தை வீட்டில் அவங்ககிட்டயும் கேட்டுக்க. அப்புறம் நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு முடிவு எடுக்கிறோம்னு சொல்லி அப்புறம் அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க.
ஏங்க நீங்கள் வேணா வீட்டில் அத்தைக்கிட்டே மாமா கிட்டே சொல்லுங்கங்க.
இங்க பாரு, ஏற்கனவே அம்மாவுக்கு என் அப்பாவுக்கு எனக்கெல்லாம் ஆக மாட்டேங்குது. மூணு பேருக்கும் முட்டிக்கிட்டு திரியிறோம். ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டுமே நம்மளை ஒழுங்கா பார்க்க முடியல. அப்படி இருக்கிற நிலைமையில நீ வேற.
ஏங்க நம்ம பிள்ளைக்காக தானேங்க.
சரி, அப்பா நான் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு, வந்தோடனே சொல்லு.
ம் சரிங்க.
முதல்ல இருந்ததுக்கு இப்போ வயிறு கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிருச்சுல்ல.
ம் ஆமாங்க.
பையனா இருக்குமா பொண்ணா இருக்குமா?
எனக்கு எப்படிங்க தெரியும்?
உனக்கு என்ன ஆசை?
எனக்கு என்ன ஆசை? எனக்கு எது கிடைச்சாலும் சந்தோஷம்தான்.
அட சொல்லு.
என்னைய கேட்குறீங்களே, உங்களுக்கு என்ன ஆசை?
எனக்கு பொம்பளை பிள்ளை தான் வேணும்.
ஏன் ஆம்பளை பையனா வேணாமா?
இல்ல பொண்ணுனா கடைசி காலத்துல பெத்தவங்கள பார்க்கும், கஞ்சி ஊத்தும். பையனா ஊத்த மாட்டான்ல.
ஓஹோ ஹோ ஹோ, நீங்க உங்க அப்பா அம்மாவுக்கு ஊற்ற மாட்டீங்கன்ற மாதிரி உங்க பிள்ளையும் உங்களுக்கு ஊற்ற மாட்டான்னு நினச்சிட்டீங்களோ?
ஊத்தல நீ வந்து பாத்தியா? அவங்க தான் நம்மள வேணான்னு ஒதுக்கி வைக்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்?
சரி சரி, இன்னைக்கு தான் நீங்கள் என்கிட்ட அன்பா பேசுறீங்க. மறுபடியும் நான் உங்களை கோவப்படுத்தி உங்களை இது பண்ண விரும்பலை. அன்பாவே இருங்க. எத்தனை நாள் ஆயிடுச்சுல்ல நீங்கள் என்கிட்ட இப்படி பேசி?
அதுதான் வீட்டுல ஆயிரத்தெட்டு பிரச்சனை. அப்புறம் என்ன பண்றது?
ம் அதுவும் உண்மைதான்.
அம்மா சீக்கிரம் செஞ்சு எடுத்துட்டு வாம்மா, உடம்பெல்லாம் டயர்டா இருக்குமா. படிச்சு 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 உடம்பெல்லாம் ஒரே அசதியா இருக்கு. சீக்கிரம் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டுப்புட்டு
போனணுன்றதுக்கு வசதியா இருக்கும்.
அம்மா கொழுக்கட்டையாம்மா வாசம் ஆள தூக்குதுமா.
தூக்குடி, ஆளையும் தூக்கும் வாழையும் தூக்கும். எரும மாடு போனையும் நோண்டிக்கிட்டு டிவியும் பார்த்துக்கிட்டு இதெல்லாம் பொழப்பா?
அம்மா டிவில ஒண்ணுமே நல்லா இல்லம்மா, அதுதான் அதை போட்டேன். அப்புறம் சரி போன் எடுத்து பார்த்தேன், அப்புறம் அப்படியே போய்கிட்டு இருக்குமா.
இப்படியே போய்கிட்டு இருக்கும். பரீட்சையில அப்புறம் பாடத்துல முட்டை வாங்கும் போது இன்னும் ஒரே தான் போயிரும்.
அண்ணம்மா
என்ன நொன்னமா, நீ என்ன சின்ன நொட்டையா? புக் எடுத்து படிச்சே நான் பார்க்கலடி. பப்ளிக் பரிச்சடி, ஏன்டி இப்படி வயித்தெரிச்சல கொட்டிக்கிற?
போம்மா.
போமா கீமான் இருக்க. பரீட்சையில முட்டை வாங்கிட்டு வா, அப்புறம் நான் கொடுக்குற உதைய மட்டும் பாரு எப்படி இருக்கும்னு.
ம் சீக்கிரம் கூடு சாப்பிடுறதுக்கு.
நீ சாப்பிடுறது இருக்கட்டும்டி, இதை கொண்டு போய் முதல்ல மல்லிகா கட்ட போய் கொடுத்துட்டு போ.
மல்லிகா காட்டியா? என்னம்மா எனக்கு கூட நீ போய் அவங்கள கூடன்ற.
ஓரி மாடே, ஒருத்தருக்கும் கொடுத்து பழகணுன்ற என்னன்றது உனக்கும் வராது, உங்க அப்பனுக்கும் வராது. இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வா, உனக்கு அங்க எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், எடுத்து தாரேன்.
அம்மா போம்மா.
போய் கொடுத்துட்டு வான்னு சொன்னேன், இல்லைன்னா குச்ச எடுத்து வெளுத்து போடுவேன்.
நான் போய் படிக்கிறேன்.
ஒரு வேலை சொன்னா போதுமே, படிக்கிறேன்னு நடிக்க வேண்டியது. எடுத்தாலும் மரம் சொல்லி போன் எடுத்து நோண்ட வேண்டியது. இரு இரு, பரிச்ச ரிசல்ட் வரட்டும், அன்னைக்கு இருக்குது உனக்கு. ஆவும் புள்ள தாச்சி புள்ள, அவங்களும் எதுவும் வாய்க்கு ருசியா செஞ்சு தர மாட்டாங்க. நம்ம செஞ்சதை கொண்டு போய் கொடுத்துட்டு வாடினா வலிக்குது பாரு. அவங்க அப்பனை மாதிரியே ஓரி. ஊர்ல எல்லாத்துக்கும் எப்படி எப்படியோ பிள்ளைங்க பிறக்குது, எனக்கு வந்து பிறந்திருக்கு பாரு அவங்க அப்பனோட மறு உருவமா.
இந்தாங்க காப்பி. மாமா
என்னம்மா?
அம்மா அம்மா ஃபோன் பண்ணாங்க, அஞ்சு பிறந்துருச்சுல, அதான் கட்டுசோறு கட்டி எடுத்துட்டு வரேன்னாங்க நாளைக்கு. ஆமா, கட்டுசோறு கட்டி எடுத்துட்டு வந்து தள்ளிடுவாங்க. ம் ம்
ஏய், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
ஆமா, ஏற்கனவே கல்யாணம் ஆனதுக்கே இன்னும் ஒரு பவுன் போடுறதுக்கு வக்கு இல்ல, இதுல கட்டுச்சோறு மட்டும் என்ன பதினஞ்சு வகை கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு என்ன மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு எடுத்துட்டு வர போறாங்க. இங்க பாருங்க அத்தை, எங்க அம்மாவால முடியலைனாலும் முடிஞ்சதை செய்யறாங்க, அவ்வளவுதான்.
ஏறு, உன் வாய வச்சுட்டு நீ கம்முன்னு இருக்க மாட்டல்ல. அவங்க பிள்ளைக்கு ஏதோ செய்யறாங்க, நீ ஏன் அடிச்சுக்கிட்டு கிடக்குற?
இன்னும் என்னங்க, என்னமோ சீமையில இல்லாம ஆக்கிட்டு வந்து போடுற மாதிரி பெருசா சொல்லிக்கிட்டு இருக்க. கட்டுச்சோறு கட்டிட்டு வந்தா பெரியவங்க நம்ம கிட்ட கேட்கணும். அது என்ன இவங்களே பேசி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொண்டு வர்றது? நம்ம என்னைக்கு சொல்றோமோ அவங்க அன்னைக்கு செய்ய வேண்டியதானே.
அதெல்லாம் நல்ல நாள் பெரிய நாள் பார்த்து தான் அவங்க கொண்டு வருவாங்க. நம்ம சொன்னா மட்டும் அன்னைக்கு எல்லாம் செய்ய முடியுமா? ஏன் நமக்கு தான் புள்ள கல்யாணம் ஆகி போச்சு. இன்ன வரைக்கும் புள்ளைய வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு மறு வீட்டு அழைப்பு அழைச்சோமா, இல்ல சோறு தான் விருந்து ஆக்கி போட்டோமா? ஒன்னும் கிடையாது. அத முதல்ல நீ ஞாபகம் வச்சுக்க.
ஆமா, அதெல்லாம் என் மாமியாருக்கு ஞாபகம் வராது, அடுத்தவங்க செய்யறது மட்டும்தான் ஞாபகம் வரும். ஆமா, இப்படி அவ முன்னாடி என்ன அசிங்கப்படுத்தி பேசுங்க, அப்பதான் இன்னும் என்னை நல்லா மதிப்பா. ஏற்கனவே மதிப்பு மசால் வடையா இருக்கு, இதுல இன்னும் இது வேறயா?
முதல்ல வரிஞ்சு கட்டிக்கிட்டு போவாரு. சின்ன பிள்ளைங்க, அதுங்களுக்கு என்ன தெரியும்? நம்ம தான் பெரியவங்க என்ன ஏதுன்னு சொல்லி கொடுக்கணும். இப்ப ஏன் என்ன அவங்க நம்ம கிட்ட கேட்காம வந்து சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வராங்க? ஆ? ஒரு வார்த்தை நம்ம கிட்ட சொல்லிட்டு தானே செய்யறாங்க. செய்யும் போது உனக்கு என்ன வலிக்குது?
ம் மல்லிகா, எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? வீட்டில் பணியாரம் வச்சேன், அதான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். ம் இது ஒன்று தான் குறைச்சு. என்னே காப்பி குடிக்கிறீங்களா?
உட்காருமா, காப்பி சாப்பிடுவேன்.
இருக்கட்டும்னே, வீட்டில் காப்பி வச்சுட்டு தான் வந்தேன். இந்த பணியாரம் வச்சேன், சரி புள்ளத்தாச்சி புள்ள, அவளுக்கு ஏதாவது நம்ம நம்மன்னு இருக்கும், ஏதாவது சாப்பிடணும்னு தோணும், அதான் செஞ்சு எடுத்துட்டு வந்தேன். நானே நினைச்சேன்க்கா ஏதாவது செஞ்சு சாப்பிடணும்னு, ஆனால் என்னமோ தெரியல எதுவுமே செய்ய பிடிக்கல. எதுனாலும் என்கிட்ட கேளு, நான் செஞ்சு தாரேன் என்னால் முடிஞ்சதை. ம் சரிங்கக்கா, நல்லா சாப்பிடு. இல்லைன்னா ஒரே சத்தமா இருந்துச்சு வரும்போது. அம்மா வீட்ல இருந்து நாளைக்கு கட்டிச்சோறு ஆக்கி போடுறேன்னு அம்மா வரேனாங்கக்கா, அதான் அதை பத்தி பேசிட்டு இருந்தோம். அப்படியா, சரி சரி, நாங்களும் தான் எல்லாம் சேர்ந்து ஆக்கி போடணுன்ட்டு இருந்தோம். எப்பன்னு தெரியல, முதல்ல அம்மா வீடு ஆக்கி போட்டாதான் அடுத்து நாங்களாம் ஆக்கி போட முடியும். ஆக்கி போட்டோம் ஆக்கி போட்டோம். சரிங்கக்கா, வந்துருங்கக்கா நாளைக்கு. ஆ நாங்க இல்லாமையா வந்துடுறோம்.
நாடா இப்படி மோட்டர் ஓட்டிட்டு இருக்கான்? ஏய் டேய், ஏ வாசு.
ஏன்டா ஏன்டா வந்து எழுப்புன? நானே இப்போதான் என் ஆளு கூட டியூயெட்டு பாடிக்கிட்டு இருந்தேன். அது பொறுக்கலையாடா உனக்கு?
ஆமா, டூ எட்டு பாடி கிழிச்சான். எந்திரிடா முதல்ல.
போடாங்கிட்டு நானே இருக்கிறதுல நீ வேற.
ஏய், ஜில்லுன்னு ஏதாவது இருந்தா குடுறா.
என்னை சூடேத்தி விட்டுட்டு நீ வேற ஜில்லுன்னு வேற வேணுமா? வாயில குத்தி போடுவேன் பாத்துக்க.
டேய் குட்ரா மச்சான்.
என்ன சாப்பிட்ற?
அதான் இங்க லைனா போட்டு வச்சிருக்கே, ஒன்னு எடுத்துட்டு வா.
ஏண்டா கையில தான் காசு இருக்குல்ல, கடையில போய் வாங்கி குடிக்கலாம்ல. இருக்கிறதையும் மொத்தத்தையும் முடிச்சு கட்டிட்டு போயிருவா போல இருக்கு.
குட்ரா.
இரு இரு எடுத்துட்டு வந்து தொலைகிறேன். நல்ல கனவுக்கு போகும்போது தாண்டா வந்து கனவுக்கு எடுத்து விட்டுருவாங்க. இந்தா ஒரு பாட்டில் தான் இருக்கு, குடி.
ரொம்ப தேங்க்ஸ்டா. வீட்டில் இருக்கிறதுக்கே ஒரே கடுப்பா இருக்குடா. என் அம்மா ஒரு பக்கம், இந்த வித்யா ஒரு பக்கம், பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
ஏண்டா அப்படி என்ன பண்ணாங்க?
வித்யா எங்க அம்மா கிட்ட சொல்லாம போன் எடுத்து ஆர்டர் போட்டு அவ பாட்டுக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தின்னுட்டாடா. இதை பார்த்தோன்னு எங்க அம்மா கடுப்பாகி எனக்கு ஒரு ஐநூறுரூவா கேட்டா கூட கொடுக்க மாட்டேங்குதுடா. சரியான கடுப்பா இருக்குது.
நாலாயிரத்துக்கு வாங்கி தின்னாளா? என்னடா சொல்ற? திங்கிறதுக்குனே புறப்படுத்த தின்றுருக்கா?
ஆமாண்டா, அவ சரியான ராங்கி கறி. எப்படித்தான் இப்படி ஒருத்திய நான் காதலிச்சேனே எனக்கே தெரியலடா.
அப்பெல்லாம் இனிச்சுது, இப்போ கசக்குதா? இன்னும் கொஞ்ச நாள்ல புளிச்சிரும்போ.
இதுவும் இல்லாம படிப்பு போச்சு, எல்லாம் போச்சு, மானம் மறுவது போச்சு, வெளியே தலகாட்ட முடியலடா. இங்க வர்றதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆகுது. பாக்குறவன் எல்லாம் குசு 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 குசுன்னு பேசுறாங்கடா.
ஊர்ல இருக்க நாலு பேர் நாலு விதமாக தாண்டா பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்கிட்டோம்னா நிம்மதியாக வாழ முடியாதுடா மாப்பிள்ள.
இப்படித்தையா நானும் பொறுத்துக்கிட்டு போறேன். இருந்தாலும் ஒரு நேரத்துக்கு மேல நம்மளாலுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. அவங்க மண்டையில பொழந்து விடலாம் போல இருக்குது.
சரி சரி விடு விடு, பார்த்துக்கலாம்.
ஏண்டா எனக்கு ஒரு ஐடியா குடுறா. முதல்ல மாதிரி என் அம்மா என் மேல பாசமா இருக்கணும். நான் முதல்ல நினைச்சதெல்லாம் நடக்கும்டா, உடனே கடனை உடனே உடனே. இப்ப அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கணும்டா. அதுக்கு நீ தாண்டா ஏதாவது பண்ணணும்.
சொல்லிட்டல செஞ்சிருவோம், கவலைப்படாத.
ம் ம் சரிடா.
சரி சரி, கையில் வச்சிருக்குது கூலிங் குறைஞ்சிரும், குடி குடி.
ஆ சரிடா, சரி சரி.
ஏய் பூமாரி போலாமா? டே அரவிந்த், இன்னைக்கு நாங்க எல்லாரும் ஃபேமிலி போட்டோ எடுக்க போறோம்டா. ஃபேமிலி போட்டோ எடுக்க போறியா? சொல்லவே இல்ல. காலையில தான் நீ வெக்கு வெக்குன்னு ஓடிட்டல்ல, டைம் ஆயிடுச்சுன்னு அதான் உன்கிட்ட சொல்லல. ம் யாரெல்லாம் போறீங்க? நானு, எங்க அண்ணே, அப்புறம் உமாக்கா, அப்புறம் மாமா, அண்ணி, அப்புறம் பாட்டி, நாங்க எல்லாருமே போறோமே. அப்ப இன்னைக்கு செம்ம ஜாலி தான். அதான் காலையிலே புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்தியா? ம், நானும் வரட்டுமா? ம் வா, எல்லாரும் ஜாலியா எடுத்துக்கலாம். நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், நீங்களா போய் ஜாலியா போயிட்டு வாங்க ஃபேமிலியா. அப்ப நான் அப்பா கூட போய்க்கிறேன், நீ அவங்க கூட போய்க்கிறியா இல்ல எப்படி வீட்டுக்கு வந்துட்டு தான் போவியா இல்ல இப்படியே போயிருவியா? இல்ல அண்ணா அண்ணி வாரேன் நாங்க கூட்டிட்டு போறதுக்கு, அதனால அவங்க கூட நான் போய்க்குவேன். ம் அப்ப மேடம் இன்னைக்கு கலக்குவீங்க. ம் கையில பிடிக்க முடியாது. போடா. ஐயோ ஐயோ, சரி வா போவோம். ம் அத்தாடி ஆத்தா, எம்புட்டு பெரிய ஸ்கூலு, இங்கிட்டா பூமாரி படிக்குது?
ஆமாத்தா, ஆமா ஆமா, இங்கதான். அங்க மேல இருக்குல்ல அந்த ஃப்ளோர்ல மொத ரூமு.
அப்படியா? சரி சரி, நல்ல பெரிய பள்ளிக்கூடம் தான்டா.
உனக்கு அட்மிஷன் போடுறேன், போறியா?
ம், வாய மூட்டு போடா.
ஏய், கம்முனே இருக்க மாட்டியா? அம்மா உரண்டு இழுத்துக்கிட்டே இருப்பியா?
பின்ன என்னடா, அதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு.
இந்த பூமாரியே வரா.
பூமாரி இங்க வா.
அண்ணே
வாடா தங்கம், வாடா தங்கம், உனக்காக தான் இப்படி நேரம் நின்னுகிட்டு இருந்தோம்.
குமாரி இந்த பக்கம் வா, வண்டியில ஏறு போலாம்.
என்னப்பா அரவிந்த், நீயும் வண்டியில ஏறு சாமி, வீட்டுக்கு போயிடலாம் அப்படியே.
அண்ணே, அப்பா வந்தா தேடுவாங்க, ஆளை காணலாம், அப்புறம் அவ்வளோதான். நீங்க போங்க, நான் போய்க்குவேன். அப்பா அப்பா வந்துருவாரு.
ஒத்தையில இருந்துக்குவியா இல்ல நாங்க இருந்து அப்பா வர வரைக்கும் இருந்துட்டு போவா?
அண்ணே அதெல்லாம் நான் பாத்துக்கிறேனே, நீங்க போயிட்டு வாங்கண்ணே.
ஆ சரி, பூமாரி வந்து வண்டியில இருக்கவா?
அரவிந்து நீ பார்த்து பத்திரமா இருந்துக்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ நீ ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வா. ம்.
பூமாரி ஏறுமா, ஏறு வா, பைய வச்சுட்டு ஏறு வா. ஏ பூமாரி ஏறிட்டா, போலாம்.
ஆ ஆ சரி.
அரவிந்து போயிட்டு வரேன். ஆ ஆ, போயிட்டு வா பூமாரி.
காலத்துல போட்டோ ஸ்டூடியோனா எப்படி ஜகஜோதியா இருக்கும். ஆளும் வேறுமா வந்து போட்டோ எடுக்கிறதுக்கு கியூவில் நிப்பாங்க. இப்பெல்லாம் இந்த போனு வந்தாலும் வந்துச்சு, ஒருத்தன் கூட இந்த போட்டோ ஸ்டூடியோ எட்டி பார்க்க மாட்டேங்கிறாங்களே. போட்டோ எடுக்கிறது முதற்கொண்டு வீடியோ எடுக்கிறது முதற்கொண்டு இந்த போன்லேயே பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அதுல இருந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அப்படியே வேலையும் முடிச்சிடுறாங்க போட்டோ எடுக்கணும்னா. இனி கொஞ்ச நாள் போணுச்சுன்னா இதெல்லாம் மூடி விட்டுப்புட்டு போய் ரோட்டோரத்துல நின்று விவசாயம் பண்ண வேண்டியதுதான்.
அண்ணே
யாருடாப்பா இது, என்ன ஒரு கும்பலே வந்திருக்கு? போட்டோ எடுக்க வந்திருக்கா இல்ல இந்த போட்டோ ஸ்டூடியோவை காலி பண்ண வந்திருக்கா?
அண்ணே நல்லா இருக்கீங்களா?
எங்கிட்டுங்க நல்லா இருக்கிறது, ஏன்டா கடையை வச்சோன்ற அளவுக்கு ஆகி போச்சுங்க. ஒருத்தன் கூட வரமாட்டேங்கிறாங்க. ஏதோ இந்த போட்டோ எடுக்கிறதுல இந்த stamp size passport size photo எடுக்கிறதுனால இங்கிட்டு வராங்க, அதனால பொழப்பு ஓடுது. இல்லைன்னா பொழப்பு லங்கோடி லுங்கி மாதிரி கிழிஞ்சு தொங்கிரும் நாறு நாரா.
ஏன் பூ அப்படி சொல்றீங்க?
அட ஏமா வைத்தறிச்சலம்மா வைத்தறிச்சலம்மா, என்னம்மா பண்றது? சரி சொல்லுங்க, யாருக்கு போட்டோ எடுக்கணும்?
இங்க எல்லாத்துக்கும் தான் குடும்பத்தோட ஃபேமிலி போட்டோ எடுக்க வந்திருக்கோம்.
அப்பா இத்தனை நாள் காத்திருந்ததுக்கு இன்னைக்கு தான் தொக்கா வந்து மாட்டியிருக்கு, வச்சு தீட்டிட வேண்டித்தான். நம்ம கடையிலங்க ஒரு பத்து நிமிஷம் தாங்க, பத்து நிமிஷத்துக்குள்ள போட்டோவை எடுத்து ஃப்ரேம் பண்ணி உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. வெறும் ஆயிரம் ரூபா தான் ஆகும்.
ஆத்தி ஆயிரம் ரூபா ஆகுமா? ஆயிரம் ரூபாய்க்கு எங்கிட்டு போறது? என்னங்க ஆயிரம் ரூபான்னு சொல்றாரு? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் வீட்டிலேருந்து கொண்டு வந்ததே வெறும் ஏழ்நூறுரூவா தான். அதுக்குள்ளேயும் இந்த சாட்டு அது இதுன்னு வாங்கணும், அதுக்கெல்லாம் சேர்த்து எம்புட்டு ஆகும்னு தெரியல. ஆயிரம் ரூபாலாம் வேண்டாம், வேற கடைக்கு போயிடுவோம்.
ஆ ஆமா மகா, அதான் சரி. அண்ணே கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்துட்டு போட்டோ எடுத்துக்கிட்டுமா?
வெளியில வேலையை முடிச்சுட்டு வந்து போட்டோ எடுக்கலாமா? ஏண்டாப்பா என் பொண்டாட்டிக்கெல்லாம் பத்து கோட்டிங்க உள்ள ஏத்தி விட்டு கூட்டிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் வெயில ஆடிட்டு வந்தானாலும் முடிஞ்சுது சோழி. அதுக்கப்புறம் என் பொண்டாட்டியோட சுயரூபம் தெரிஞ்சிடும் போட்டாவில. அதுக்காக சொல்றேன், முதல்ல போட்டோ எடுப்போம், அதுக்கப்புறம் எங்கிட்ட இருந்தாலும் போவோம்.
என்னங்க நான் என்ன அம்புட்டு மேக்கப்பா போட்டுட்டு வந்திருக்கேன்?
இல்லடா கொஞ்சம் கோட்டிங் குறைஞ்சிருக்குடா, அதுக்கு சொன்னேன்.
ஓ இவங்கள வச்சு தீட்டிடலான்னு பார்த்தா இவங்க என்ன உள்ளுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க, ஏதாவது ஒரு முடிவுக்கு வராங்களான்னு பாரு.
அண்ணே சொன்னா புரிஞ்சுக்கோங்கண்ணே, வேற பக்கம் போய் போட்டோ எடுத்துக்கலாம்.
என்னம்மா குடும்பத்தோட போட்டோ எடுக்கணும்னு வந்தாச்சு, இனி என்ன வேற பக்கம்? அதான் இங்கே இருக்காருல்ல, இவர்கிட்ட எடுத்துக்கலாம்.
ஐயோ இங்க பாரியா, கையில நான் ஏழ்நூறுவா தான் இருக்கு. இவர் ஆயிரம் ரூபா சொல்றாரு. அவ்வளோ பணம்லாம் இல்ல, முதல்ல புரிஞ்சுக்கோ.
ஐயே இவன் ஒருத்தன்டா, நான் வச்சிருக்கேன்டா, நான் எடுக்கிறேன்டா, கம்முனு இருடா.
ஆ கம்முன்னு இருப்பா, வேற பக்கம் எதுவும் பாத்துக்கலாம். இல்லைன்னா போன்ல கூட போட்டோ எடுத்து அதை கழுவி கொடுத்து கழுவிக்கலாம்.
அட நீ வாய மூடு. ரொம்ப அதிகமா இருக்கனே, ஒரு நூறு இரநூறு குறைச்சுக்கிறது.
ஏற்கனவே ஈ ஓட்டிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கப்பா.
உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ஒரு எட்நூறு ரூபா சரிங்களா?
அப்பா பிரேம் போடணும், நீங்களே புரிஞ்சுக்கோங்க.
என்னப்பா இப்படி சொல்றாரு?
வெளியிலலாம் எங்கிட்டும் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரம் ரூபா குறையாம யாரும் செஞ்சு தர மாட்டாங்க. நான் உங்களுக்காக ஆயிரம் ரூபாய்க்கு செஞ்சு தரேன். வேணும்னா நீங்க எல்லாம் போய் அக்கம் பக்கத்துல கேட்டுட்டு வாங்க. எம்புட்டுன்னு பார்த்துட்டு இங்கேயே நீங்க போட்டுக்கோங்க. இல்லையா நீங்க வேற எங்கிட்டு வேணாலும் போய் போட்டுக்கோங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
குடும்ப போட்டோ எடுக்கலான்னு வந்தா இவ்வளோ காசு எங்க போறது?
சரி முடி தூரம் வந்தாச்சு, இனி என்ன கேள்வி? எல்லாம் போய் நில்லுங்க, போட்டாவை போ பிடிப்போம். எதுக்குண்ணே சும்மா அங்க இங்க அலைஞ்சுக்கிட்டு நம்பிக்கை இல்லாம ஒரு தொழிலை பண்ணக்கூடாது. நாங்க உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கோம், வாங்க எடுப்போம். என் குட்டி குழந்தைய என் பக்கத்துல நிக்கட்டும், மத்தவங்களாம் அங்கிட்ட அங்கிட்ட போய் நில்லுங்க.
ம், நான் இங்க நிக்கும் போது குட்டி கொழுந்தியா கூட நிப்பீங்களா? தொலைச்சிருவேன். இங்க வாங்க.
ஆஹ் சரிம்மா, நான் அந்த உன் பக்கத்துலயே வந்து நிக்கிறேன்.
மகா வா.
சொன்னேன்ல.
சரி வா, என்ன பண்றது வா. அம்மா காசு போகுதுன்னு கஷ்டப்படாதீங்கம்மா. இது காலாங்காலத்துக்கும் உங்க வீட்டுல இருக்கும்போது இதெல்லாம் மறக்காம உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். வந்து நில்லுங்கம்மா, வாங்கம்மா. என்னம்மா இப்படி நிக்கிறீங்க? கொஞ்சம் ஒரு இதே இல்லாம இருக்குதே. சரி பெரியம்மா, நீங்க ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு சேர் எடுத்துட்டு வந்து போடுறேன், நீங்க நடுவில் உட்காந்துக்கோங்க. பாப்பா இவங்க பக்கத்துல நின்னுக்க, சரியா?
ஆ சரிங்கண்ணே.
அம்மா இங்க வந்து இதுல உட்காருங்கம்மா, வாங்கம்மா.
பரவாயில்ல, ஆத்தாவுக்கு சேர் கிடைச்சிருச்சு. ம்
சரி அப்படியே இங்கிட்டு பாருங்க. இது என்ன ஒன்றும் ஒழுங்கா தெரியலையே. ஏப்பா நீங்க இங்கிட்டு வாங்க, நீங்க அங்கிட்டு போங்க. நல்லா சிரிச்சு கலகலன்னு இருங்க. என்ன சோகமா இருக்கீங்க? ஃபேமிலி போட்டோ எத்தனை வருஷம் ஆனாலும் உங்க மனசுல அப்படியே நிலைச்சு நிக்கும். சீஸ் ஆத்தா, நீங்க மட்டும் கொஞ்சம் சிரிக்காதாத்தா, கொஞ்சம் சட்டரை மூடிக்க அப்படியே சிரி, சரியா? பயமா இருக்கு.
என்னப்பா நீங்க சிரிக்க சொல்றீங்க, அப்புறம் வாயை மூட சொல்றீங்க, ஏதாவது ஒண்ணு தெளிவா சொல்லுங்க.
ஆத்தா பல்ல அப்படி ஈன்னு காட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் உன் மாமா மட்டும் தான் தெரியும். அந்த பிளாஸ் அடிக்கிறதுலயே அந்த பிளாஸ் திருப்பிக்கிட்டு அடிச்சிரும். வாய மூடு.
ஆ எல்லாரும் சிரிங்க. ஐயோ ஏமா குட்டி பாப்பா, நீ கண்ணை மூடிட்ட, நல்லா கண்ணை திறந்துருங்க, கொஞ்ச நேரத்துக்கு நல்லா முழிச்சிருங்க, சரியா?
எப்பா வாய் வலிக்குதுப்பா, உங்ககிட்ட இருக்க முடியல, சீக்கிரம் போட்டா எடுப்பா, ஈன்னு இருக்க முடியலையா?
ஆ அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆ சூப்பரா வந்து
எங்க நான் பாக்குறேன், கொஞ்சம் காட்டுங்கண்ணே. ஐயோ எல்லாரும் ரொம்ப அழகா இருக்கும். அடடடடா.
நானும் பாக்குறேன். ம்
நீங்க மட்டும் தான் பாப்பீங்களா? ஏன் நான் பார்க்க மாட்டேனா? இந்த நானும் வாரேன். ஐயோ ஐயோ ஐயோ, அம்புட்டு அழகு அம்புட்டு அழகு, கொல்ல அழகு போங்க.
நானும் பார்க்கறேன்.
ஆத்தாடி ஆத்தா, போட்டோவை கழுவி பிரேம் பண்ணி கொடுக்குறேன், நீங்க எல்லாரும் பார்க்கலாம். கொஞ்ச நேரம் வெளியே உக்காருங்க, நான் அந்த இதெல்லாம் முடிச்சிட்டு தாரேன். ஆ கொஞ்ச நேரம் வெளியே இருங்க.
வேலை எதுவும் இருந்தா கூட போய் முடிச்சுட்டு வாங்க, நான் போட்டு வச்சிடுறேன்.
அமௌண்ட் இப்போ தரணுங்களா இல்லை போயிட்டு வந்து தரலாமா?
ஆ போயிட்டு வந்தே தாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, போயிட்டு வந்தாங்க.
ஏப்பா நம்ம வீட்டுக்கு ஒரு போட்டோ வாங்கிறியா?
என்ன ரெண்டு ஃப்ரேம் போட்டோ போட்டோ எடுத்துருங்க. அதுக்கப்புறம் மற்றவங்க எல்லாத்துக்குமே சிங்கிள் போட்டோ இருக்கு. பூமாரிக்கு, ச- சந்தோஷுக்கு, அப்புறம் மகாவுக்கு, இவங்களுக்கு மட்டும் தனித்தனியா நிக்க வச்சு ஒரு போட்டோ எடுத்துருங்கண்ணே.
ஓ அது எப்படிப்பா?
அது வந்து பாஸ்போர்ட் சைஸ்ல கொடுத்துருங்கண்ணே.
ஒரு ஃபோட்டோ தனியாக வர்றது, எட்டு ஃபோட்டோவை வாங்கணும், இல்லைன்னா நாலு ஃபோட்டோ அந்த மாதிரி தான்.
ரெண்டு ஃப்ரேம் கொடுக்குறோம், ஒவ்வொன்றுக்கும் தனி காசு கொடுக்க முடியுமா? பார்த்து போட்டுக்கோங்க.
ஆ, சரி சரி, இதில் என்ன இருக்குது? ஆள் ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு ஃபோட்டோ போட்டுட்டுங்களா?
ஆ ஆ அப்படியே போட்டுருங்க.